பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். வைணவர்களுக்கும் பிரம்ம சமாஜத்தினருக்கும் அறிவுரை. ஞாயிறு, செப்டம்பர் 23, 1883. தட்சிணேஸ்வரத்தில் குருதேவர் தமது அறையில் ராக்கால், மா, ராம் மற்றும் பல பக்தர்களுடன் உட்கார்ந்திருந்தார். ஹாஸ்ரா வெளி வராந்தாவில் அமர்ந்திருந்தார். நித்திய கோபால், தாரக் முதலியோர் ராமின் வீட்டில் தங்கியிருந்தனர். ராம் அவர்களை அன்புடன் கவனித்து கொண்டார். ராக்கால் சில வேளைகளில் அதர்சேனின் வீட்டிலும் தங்குவதுண்டு. நித்திய கோபால் எப்போதும் பரவசத்தில் மூழ்கியிருப்பார். தாரக்கும் அகநோக்குடன் இருப்பார். அவர் இப்போதெல்லாம் யாருடனும் அதிகமாக பேசுவதில்லை. குருதேவர் நரேந்திரரை பற்றி பேச ஆரம்பித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு பக்தரிடம் கூறினார், நரேந்திரன் உன்னையும் லைக் செய்வதில்லை. மாவிடம், அன்று நரேந்திரன் ஏன் அதர் வீட்டிற்கு வரவில்லை? பாடுதல், இசைக்கருவிகளை வாசித்தல், படிப்பு, பேச்சு என்ற எத்தனையோ திறமைகள் அவனிடம் இருக்கின்றன. அன்று அவன் இங்கிருந்து கேப்டனின் வண்டியில் சென்றான். அவனை தமது அருகில் அமரும்படி கேப்டன் எவ்வளவோ கேட்டுக்கொண்டார். அவனோ எதிர்ப்புறமாக உட்கார்ந்து கொண்டான். கேப்டனை திரும்பி கூட பார்க்கவில்லை. வெறும் புலமையால் என்ன நடக்கும்? சாதனைகள் செய்ய வேண்டும். இந்தேசை சேர்ந்த கௌரி பண்டிதராகவும் இருந்தார், சாதகராகவும் இருந்தார். அவர் ஒரு தேவி உபாசகர். தேவியின் பாவனையில் ஆழ்ந்து சில வேளைகளில் பைத்தியம் போலாகி விடுவார். அவ்வப்போது ஹா ரே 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 நிராலம்ப லம்போதர ஜனனி கம் யாமி சரணம், பெருவயிறு படைத்த கணபதியின் தாயே, திக்கற்ற நான் வேறு யாரிடம் அடைக்கலம் புகுவேன் என்று சொல்வார். அவ்வப்போது மற்ற பண்டிதர்கள் அவர் முன் வந்து புழு போல் ஆகிவிடுவார்கள். நானும் பரவசத்தில் ஆழ்ந்து விடுவேன். எனது உணவை பார்த்துவிட்டு, நீ பைரவியின் உதவியுடன் சாதனை செய்திருக்கிறாயா என்று கேட்டார். கர்த்தாபஜா சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒருவன் நிராகாரம் என்பதை நீராகாரம் என்று பிரித்து பொருள் கூறினான். இதை கேட்ட கௌரி பண்டிதருக்கு வந்ததே கோபம். முதலில் கௌரி சிறிது கொள்கை வெறி கொண்ட சாக்தராக இருந்தார். துளசியை 2 குச்சிகளால் தான் பறிப்பார், கைகளால் தொடமாட்டார். எல்லோரும் சிரித்தார்கள். பிறகு ஊருக்கு சென்றார். திரும்பி வந்த பிறகு இவையெல்லாம் நின்று போயிற்று. நான் ஒரு துளசி செடியை காளி கோவிலின் முன்னால் நட்டிருந்தேன். அது பட்டு போய்விட்டது. பலிபீடத்திற்கு அருகில் துளசி வளர்வதில்லையோ என்னவோ.
கௌரி பண்டிதர் எல்லாவற்றிற்கும் அற்புதமான விளக்கம் கூறுவார். ஏ இ என்றால் ஏ சீடனே, இதோ உனது இஷ்ட தெய்வம் என்று விளக்குவார். ராவணனின் 10 தலைகள் 10 இந்திரியங்களை குறிப்பதாக கூறுவார். மேலும் கும்பகர்ணன் தமோ குணத்தையும் ராவணன் ரஜோகுணத்தையும் விபீஷணன் சத்துவ குணத்தையும் குறித்து நிற்கிறார்கள் என்றும் அதனால்தான் விபீஷணன் ராமரை அடைய முடிந்தது என்றும் கூறுவார். குருதேவர் மதிய உணவுக்கு பிறகு சிறிது ஓய்வெடுத்தார். கல்கத்தாவிலிருந்து ராம், தாரக் முதலியோர் வந்தார்கள். அவர்கள் குருதேவரை வணங்கிவிட்டு தரையில் உட்கார்ந்தார்கள். மாவும் தரையில் உட்கார்ந்தார். ராம் கூறினார், நாங்கள் மிருதங்கம் வாசிக்க கற்றுக்கொள்கிறோம். ஸ்ரீராமகிருஷ்ணர் ராமிடம் கூறினார், நித்திய கோபாலும் கற்றுக்கொள்கிறானா? இல்லை, அவனுக்கு கொஞ்சம் வாசிக்க தெரியும் என்றார் ராம். தாரக் அவன் நன்றாக வாசிக்கிறான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படியானால் அவனது மனம் தெய்வ சிந்தனையில் ஆழ்ந்து போக முடியாது. மனம் மற்றவற்றில் அதிகம் ஈடுபடுகின்ற அளவு இறைவனிடம் ஈடுபடுவது குறைந்துவிடும். ராம் கூறினார், நான் இதை கற்றுக்கொள்வது சங்கீர்த்தனத்திற்கு உபயோகமாக இருக்குமே என்றுதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நீ பாட்டு கற்றுக்கொள்வதாக கேள்விப்பட்டேனே. மா கூறினார், இல்லை சுவாமி, எப்போதாவது ஆ ஊ என்று ஏதாவது முணுமுணுப்பேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உனக்கு பித்தனாய் ஆக்கிட வேண்டும் அம்மா இந்த பேதையை பிரம்மமய பொருளே, எத்தனை ஆராய்ச்சி அறிவினால் செய்யினும் எள்ளத்தனையும் பயனில்லையே என்ற பாட்டு தெரியுமா? தெரிந்தால் பாடு. இந்த பாட்டு என் மனநிலையை அப்படியே பிரதிபலிக்கிறது. குறிப்பிட்ட சிலரை ஹாஸ்ரா வெறுத்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மா முதலியோரிடம் கூறினார், காமார்புகூரில் இருந்தபோது நான் ஒருவனுடைய வீட்டுக்கு அடிக்கடி போவேன். அந்த வீட்டு சிறுவர்களுக்கும் என் வயதுதான். அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு இங்கு வந்திருந்தார்கள். 2-3 நாட்கள் தங்கினார்கள். அவர்களுடைய தாயார் இதுபோல்தான் எல்லோரையும் வெறுப்பார். அவளுடைய காலில் அடிபட்டது. கொஞ்ச நாளில் அது புண்ணாகி சீழ் பிடித்து விட்டது. அதிலிருந்து கிளம்பிய துர்நாற்றம் பொறுக்க முடியாததாக இருந்தது. பக்கத்தில் கூட யாரும் போக முடியாத அளவிற்கு ஆகிவிட்டது. ஆகவேதான் ஹாஸ்ராவிடம் இதை சொல்லி யாரையும் வெறுக்காதே என்று கூறுகிறேன். மாலை 4 மணி ஆயிற்று. குருதேவர் சவுக்கு மரத்தோப்பிற்கு சென்றுவிட்டு முகம் கை கால் கழுவிக்கொண்டு அறைக்கு திரும்பினார். அறையில் தென்கிழக்கு வராந்தாவில் ஜமுக்களமும் விரிக்கப்பட்டிருந்தது. குருதேவர் அதன் மீது உட்கார்ந்தார். ராம் முதலியோர் அங்கு இருந்தனர். அதர்சேன் பொற்கொல்லர் வகுப்பை சேர்ந்தவர். அவரது வீட்டில் ராக்கால் சாப்பிடுவதை குறித்து ராம்பாபு ஏதோ பேசத் தொடங்கினார்.
அதர் நல்ல பக்தர். இவையெல்லாம் பற்றிய பேச்சு நடந்தது. பொற்கொல்லர்களிடம் உள்ள சில பழக்க வழக்கங்களை பற்றி ஒருவர் பேச ஆரம்பித்தார். பொற்கொல்லர்கள் மசாலா சப்பாத்தியை விரும்பி சாப்பிடுவார்கள். கூட்டு இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உயர்ந்த ரக அரிசி உணவை உண்பார்கள். சிற்றுண்டியின் போது சிறிது பழம் தின்றேயாக வேண்டும். மேலை நாட்டு ஆம்டா பழத்தை அதிகம் விரும்புவார்கள். ஒரு வீட்டிற்கு மீனோ இனிப்போ இனமாக கிடைத்தால் அதில் ஒரு பங்கை உறவினர் வீட்டுக்கு அனுப்புவார்கள். அந்த உறவினர் அதை மறுபடியும் பங்கிட்டு மற்ற உறவினர்களுக்கு அனுப்புவார்கள். அது இப்படி 15-20 வீடுகளுக்கு சென்றுவிடும். வீட்டு வேலைகளை பெண்களே செய்து கொள்வார்கள். ஆனால் சமையல் மட்டும் ஒரியா பிராமணனை கொண்டு செய்வார்கள். ஆகவே சமையல்காரர்கள் ஒரு வீட்டில் 1 மணி நேரம், மற்றொரு வீட்டில் 2 மணி நேரம் என்று வேலை செய்வார்கள். ஒருவன் 4-5 வீடுகளில் கூட சமைப்பான். குருதேவர் சிரித்தார். அவர் எந்த கருத்தும் சொல்லவில்லை. இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. வடமேற்கு வராந்தாவில் நின்று கொண்டிருந்த குருதேவர் சமாதி நிலையில் ஆழ்ந்தார். நீண்ட நேரத்திற்கு பிறகு அவரது மனம் புற உணர்வை பெற்றது. அவரது நிலைதான் எவ்வளவு உயர்வாக இருக்கிறது! இப்போதெல்லாம் அவர் அநேகமாக எப்போதும் சமாதி நிலையிலேயே இருந்து வருகிறார். சிறிது தூண்டப்பட்டாலும் புற உணர்வை இழந்து விடுகிறார். பக்தர்கள் வந்தால் மட்டும் அவர்களுடன் சிறிது பேசுவார். மற்ற நேரங்களில் அவருடைய மனம் அகமுகமாகவே இருந்தது. பூஜை, ஜபம் முதலானவற்றை அவரால் செய்ய முடிவதில்லை. சமாதி கலைந்தது. குருதேவர் நின்றவாறே தேவியுடன் பேசத் தொடங்கினார். அம்மா, பூஜை செய்ய முடியவில்லை, ஜபம் செய்ய முடியவில்லை. அம்மா, என்னை ஒரு ஜடமாக்கி விடாதே. எஜமான் சேவக நிலையில் என்னை வைத்திரு. அம்மா, நான் பேசுவதை நிறுத்தி விடாதே, என்னை பேசவிடு. உன் திருநாமத்தையும் மகிமையையும் நான் பாட வேண்டும். எனக்கு சிறிது உடல் வலிமையை கொடு. இங்கும் அங்கும் நடமாடவும், உன்னை போற்றும் இடங்களுக்கு செல்லவும், உன் பக்தர்கள் இருக்கின்ற இடங்களுக்கு போகவும் எனக்கு சிறிது சக்தியை கொடு. குருதேவர் இன்று காலை காளி கோவிலுக்கு சென்று தேவியின் பாத தாமரைகளில் மலரிட்டு வழிபட்டார். அதை பற்றி அவளிடம் கூறி பேச்சை தொடர்ந்தார். அம்மா, இன்று காலை உன் திருவடிகளில் மலரிட்டு வழிபட்டேன். என் மனம் மறுபடியும் பூஜையில் ஈடுபடுவதைக் கண்டு இது நல்லதுதான் என்று தோன்றியது. ஆனால் தாயே, இப்போது மீண்டும் ஏன் இப்படியாகிவிட்டது? மறுபடியும் என்னை ஏன் ஜடம்போல் ஆக்குகிறாய்? தேய்பிறை 7ஆம் நாள். வானவீதியில் இன்னமும் நிலவு தோன்றவில்லை. எங்கும் இருளின் ஆட்சிதான். குருதேவர் இன்னும் பரவச நிலையிலேயே இருந்தார். அறையில் கட்டிலின் மீது உட்கார்ந்தபடி தேவியிடம் பேசிக் கொண்டிருந்தார்.
பக்தர்களை பற்றி அவளிடம் பேசுவது போல் தோன்றியது. ஈசானை பற்றி பேசுகிறார் போலும். ஈசான் பாட்படாவிற்கு சென்று காயத்ரி புரச்சரணம் செய்வதாக கூறியிருந்தார். அதற்கு குருதேவர் அவரிடம் கலியுகத்தில் வைதிக மதம் பயன்படாது என்று சொல்லியிருந்தார். கலியுகத்தில் உயிர் உணவை சார்ந்திருக்கிறது, ஆயுளும் குறைவு. உடல் பற்றும் பொருள் பற்றும் அடியோடு மறைவதில்லை. ஆகவேதான் ஈசானிடம் இறைவனை தாயாக கருதி தாந்திரிக முறைப்படி சாதனை செய்யுமாறு உபதேசம் செய்திருந்தார். மேலும் அவரிடம் யார் பிரம்மமோ அவரே தேவி, அவரே ஆத்யாசக்தி என்றும் கூறியிருந்தார். குருதேவர் பரவச நிலையில் பேசலானார். மறுபடியும் காயத்ரி புரச்சரணமா? இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு தாவுவதா? அவருக்கு அது பற்றி உபதேசித்தது யார்? அவர் தன் போக்கில் செய்கிறார். போகட்டும், சிறிது புரச்சரணம் செய்யட்டும். மாவிடம், நல்லது, எனது பாவனைகளெல்லாம் உண்மையா கற்பனையா என்று கேட்டார். குருதேவர் தேவியுடன் இவ்வாறு பேசுவதை மா ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். இறைவன் நமக்கு மிக அருகில் இருக்கிறார். அகமும் புறமும் இருக்கிறார். வெகு அருகில் இல்லாவிட்டால் இவ்வளவு மெல்லிய குரலில் குருதேவரால் எப்படி அவளுடன் பேச முடியும்? புதன், செப்டம்பர் 26, 1883. அன்று வார நாள். ஆதலால் பக்தர்கள் குறைவாகவே வந்திருந்தனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்கள் பெருமளவில் வருவது வழக்கம். மாவிற்கு பிற்பகல் 1:30 மணிக்கெல்லாம் பள்ளிக்கூடம் முடிந்துவிட்டது. அவர் 3 மணிக்கு தட்சிணேஸ்வரம் வந்து சேர்ந்தார். ராக்காலும் லாட்டுவும் பெரும்பாலும் குருதேவருடனேயே வசித்து வந்தனர். 2 மணி நேரத்திற்கு முன்புதான் கிஷோரியும் வந்திருந்தார். குருதேவர் சிறிய கட்டிலில் அமர்ந்திருந்தார். மா வந்ததும் தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கினார். அவர் மாவிடம் நலன் விசாரித்துவிட்டு நரேந்திரரை பற்றி பேசலானார். குருதேவர் மாவிடம் கூறினார், என்னப்பா, நரேந்திரனை பார்த்தாயா? சிரித்துவிட்டு, இப்போதும் கூட இவர் காளி கோயிலுக்கு போகிறார், எல்லாம் சரியாகிவிட்டால் அதன் பிறகு போக மாட்டார் என்கிறான் அவன். அவன் அடிக்கடி இங்கு வருவது அவனது வீட்டினருக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. அன்றொரு நாள் வண்டி அமர்த்தி கொண்டு வந்திருந்தான். சுரேந்திரர் வண்டி வாடகையை கொடுத்தார். அதற்காக அவனது அத்தை சுரேந்திரரிடம் வீட்டிற்கே சென்று சண்டை போட ஆரம்பித்து விட்டார். நரேந்திரரை பற்றி பேசியபடியே குருதேவர் எழுந்து வடகிழக்கு வராந்தாவிற்கு சென்றார். அங்கு ஹாஸ்ரா, கிஷோரி, ராக்கால் முதலியோர் அமர்ந்திருந்தனர். பிற்பகல் வேளை. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், ஆமாம், இன்று நீ எப்படி வந்தாய்? ஸ்கூல் இல்லையா? இன்று 1:30 மணிக்கே விட்டுவிட்டார்கள் என்றார் மா. ஏன் அவ்வளவு சீக்கிரம் விட்டார்கள் என்று குருதேவர் கேட்டார். மா கூறினார், ஸ்கூலை பார்வையிட இன்று வித்யாசாகர் வந்திருந்தார். ஸ்கூல் அவருக்கு சொந்தமானது. எனவே அவர் வரும் நாட்களில் மாணவர்களின் மகிழ்ச்சிக்காக விடுமுறை விடப்படும்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வித்யாசாகர் சொன்ன சொல்லை காப்பாற்றாதது ஏன்? உண்மை பேசுவது, பிற பெண்களை தாயாக கருதுவது, இவற்றால் ஹரியை அடைய முடியவில்லை என்றால் துளசிதாசன் பொய்யனே. சத்தியத்தில் நிலை பெற்றிருந்தால் பகவானை அடையலாம். இங்கே வருவதாக அன்று வித்யாசாகர் கூறினார். ஆனால் வரவில்லை. பண்டிதருக்கும் சாதுவுக்கும் இடையில் பெரிய வேறுபாடு உண்டு. வெறும் பண்டிதரின் மனம் காமினி காஞ்சனத்தில் ஆழ்ந்திருக்கும். சாதுவின் மனமோ ஹரியின் திருவடி தாமரைகளில் ஆழ்ந்திருக்கும். பண்டிதர் சொல்வது ஒன்றாக இருக்கும், செய்வது வேறாக இருக்கும். சாதுவின் விஷயமே வேறு. சாதுவை விடு, பகவானுடைய தாமரை திருவடிகளில் மனத்தை வைத்திருக்கின்ற பக்தர்களுடைய சொல் செயல் எல்லாம் கூட அலாதியானதுதான். காசியில் நானக் சம்பிரதாயத்தை சேர்ந்த ஓர் இளம் துறவியை பார்த்தேன். அவருக்கு உன்னுடைய வயதுதான் இருக்கும். என்னை அவர் பிரேமி சாது என்பார். அவர்களின் மடம் காசியில் இருக்கிறது. ஒரு நாள் அவர் என்னை அங்கே அழைத்து சென்றார். மடத்தின் தலைவரை பார்த்தேன். அவர் ஒரு வீட்டு தலைவியைப் போல் காணப்பட்டார். நான் அந்த இளம் துறவியிடம் வழி என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர் கலியுகத்தில் நாரதர் காட்டிய பக்திதான் வழி என்று பதில் கூறினார். அவர் படித்து கொண்டிருந்தார். படிப்பு முடிந்ததும் ஜலே விஷ்ணு, ஸ்தலே விஷ்ணு, விஷ்ணு பர்வத மஸ்தகே சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் என்று கூறினார். இறுதியாக சாந்தி சாந்தி பிரசாந்தி என்றார். ஒரு நாள் அவர் கீதை பாராயணம் செய்து கொண்டிருந்தார். உலகியல் மக்களை பார்த்து கொண்டு பாராயணம் செய்ய மாட்டார். அவ்வளவு கண்டிப்பான பேர் வழி. என்னை பார்த்தபடிதான் படித்தார். அப்போது மதுர்பாபுவும் இருந்தார். மதுர்பாபுவுக்கு முதுகை காட்டியபடி உட்கார்ந்து படித்தார். நானக் சம்பிரதாயத்தை சேர்ந்த அந்த சாதுதான் நாரதர் கூறிய பக்திதான் வழி என்று கூறியவர். மா கேட்டார், அந்த சாதுக்கள் ஞான நெறியினர் அல்லவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், ஞான நெறியினர்தான். ஆனால் பக்தி நெறியையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். விஷயம் என்ன தெரியுமா? இந்த கலியுகத்தில் வைதிக மதம் செல்லாது. காயத்ரி புரச்சரணம் செய்யப்போவதாக ஒருவர் என்னிடம் கூறினார். அதற்கு நான் அவரிடம், ஏன் கலியுகத்திற்கு உரியது தாந்திரிக நெறி, தாந்திரிக நெறிப்படி புரச்சரணம் செய்யக்கூடாதா என்று கேட்டேன். வைதிக சடங்குகளை செய்வது மிகவும் கடினம். போதாக்குறைக்கு இப்போது அடிமைத்தனம் வேறு. 12 ஆண்டுகள் ஒருவன் அடிமையாக வேலை செய்தால் அவன் அடிமையாகவே ஆகிவிடுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு காலம் யாரிடம் வேலை செய்தானோ அந்த எஜமானனின் இயல்பு அவனுக்கு வந்துவிடுகிறது.
அவருக்கு சேவை செய்து செய்து அவருடைய ரஜோ தமோ குணங்கள், உயிர்களை வதைத்தல், இன்ப நுகர்ச்சியில் நாட்டம் இவையெல்லாம் இவனுக்கும் வந்துவிடுகின்றன. வெறும் அடிமைத்தனம் மட்டுமல்ல, பிறகு பென்ஷன் வாங்கியும் அனுபவிக்கிறார்கள். ஒரு சமயம் ஞான நெறியை சேர்ந்த சாது ஒருவர் இங்கே வந்திருந்தார். மேகத்தை பார்த்தால் நடனமாடுவார். கடுங்காற்றுடன் மழை பெய்தால் பேரானந்தம் அடைவார். அவர் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது யாராவது அருகில் போனால் அவருக்கு கெட்ட கோபம் வந்துவிடும். நான் ஒரு நாள் அவ்வாறு போய்விட்டேன். அதில் அவருக்கு பெரும் ஆத்திரம். அவர் எப்போதும் பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்தியா என்று ஆராய்ச்சி செய்தபடி இருப்பார். மாயை காரணமாக பன்மை காணப்படுகிறது. அதை குறிப்பது போல் சரவிளக்கிலுள்ள முப்பட்டை கண்ணாடி ஒன்றை கையில் வைத்து கொண்டு தெரிவார். முப்பட்டை கண்ணாடி வழியாக பார்த்தால் பல்வேறு நிறங்களை பார்க்கலாம். ஆனால் உண்மையில் கண்ணாடிக்கு எந்த நிறமும் இல்லை. அதுபோலவே உண்மையில் பிரம்மத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் மாயை காரணமாக, அகங்காரம் காரணமாக பல்வேறு பொருட்கள் இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. மாயை மயக்கிவிடுமோ, பற்று ஏற்படுமோ என்று அந்த சாது எந்த பொருளையுமே ஒரு தடவைக்கு மேல் பார்க்க மாட்டார். குளித்து கொண்டிருக்கும் போது பறவை பறப்பதைக் கண்டால் உடனே விவேக ஆராய்ச்சியில் இறங்கி விடுவார். இருவரும் சவுக்கு தோப்பிற்கு போவோம். அங்குள்ள குளம் முஸ்லிம்களுடையது என்று அறிந்த பிறகு அந்த நீரை தொட மறுத்துவிட்டார். ஹலதாரி அவரிடம் இலக்கணம் பற்றி கேட்டார். அந்த சாதுவுக்கு இலக்கணமும் தெரிந்திருந்தது. அவர் இங்கே 3 நாட்கள் தங்கியிருந்தார். ஒரு நாள் கங்கை கரையின் அருகில் ஷனாய் வாசிப்பதை கேட்டதும் அவர், பிரம்ம தரிசனம் பெற்ற ஒருவர் இதை கேட்பாரானால் சமாதி நிலையை அடைந்து விடுவார் என்று கூறினார். சாதுவை பற்றி சொல்லிக் கொண்டிருந்த குருதேவரிடமே பரமஹம்ச நிலையை பக்தர்கள் கண்கூடாக கண்டனர். ஒரு குழந்தையை போன்ற நடத்தை, இடையிடையே முகத்தில் ஒரு புன்சிரிப்பு மலர்ந்தது. உடம்பில் துணி எதுவும் இல்லாமல் திகம்பரராக காட்சியளித்தார். கண்கள் ஆனந்தத்தில் சுடர்விட்டன. சிறிய கட்டிலில் மீண்டும் அமர்ந்து கொண்டு அவர் பேச ஆரம்பித்தார். பக்தர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்கின்ற அதே பேச்சு. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நான் நங்கடாவிடம் வேதாந்தம் கற்றுக்கொண்டேன். பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்தியா. ஜாலை வித்தக்காரன் வந்து எத்தனையோ ஜாலங்களை காட்டுகிறான். மாமரத்தை வரவழைக்கிறான், மாம்பழத்தையும் கூட காணலாம். ஆனால் இவை அனைத்தும் மாயம். வித்தைக்காரன் மட்டுமே உண்மை. மா கூறினார், வாழ்க்கையே ஒரு நீண்ட உறக்கம் போல் தோன்றுகிறது. எதையும் நாம் உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடிவதில்லை என்பது தெரிகிறது. ஆகாயத்தின் இயல்பை கூட அறிய முடியாத மனத்தினால்தானே உலகை நாம் காண்கிறோம். எனவே அந்த காட்சி எப்படி சரியாக இருக்க முடியும்?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மற்றொரு வழி உண்டு. ஆகாயத்தை நாம் சரியாக காண்பதில்லைதான். ஆகாயம் பூமியை தொடுவது போல் அல்லவா காண்கிறோம். இதில் மனிதன் எப்படி சரியாக காண்பான்? அவனுக்கு விஷக்காய்ச்சல் அல்லவா கண்டிருக்கிறது. குருதேவர் இனிய குரலில் பாட ஆரம்பித்தார். கடுங்காய்ச்சல் அடிக்கிறது அன்னையே, உன் கருணைதான் மருந்தாக அமைய வேண்டும். விஷக்காய்ச்சல் அல்லாமல் வேறு என்ன? மக்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வதை பார்த்ததில்லையா? எதற்காக இப்படி அடித்துக் கொள்கிறார்கள் என்பதும் யாருக்கும் தெரிவதில்லை. சண்டையும் எப்படி, நீ நாசமாய் போக, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்றெல்லாம் பயமுறுத்தல்கள், என்ன கத்தல்கள், என்ன ஏச்சு பேச்சு. மா கூறினார், காலி பெட்டி, உள்ளே எதுவும் இல்லை. பணம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு 2 பேர் அதை அப்படியும் இப்படியும் இழுக்கிறார்கள் என்று நான் கிஷோரியிடம் கூறினேன். உடம்புதான் எல்லா தொந்தரவுகளுக்கும் காரணம். இதையெல்லாம் பார்த்துதான் ஞானிகள் இந்த உரையை விட்டொழித்தால்தான் நிம்மதி என்று கருதுகிறார்கள். குருதேவர் காளி கோயிலுக்கு புறப்பட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் இந்த உலகம் மாய மாளிகையாக இருக்கலாம், ஆனால் அது ஆனந்த மாளிகை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உடம்பு இருந்தால் என்ன, வாழ்க்கையை ஆனந்த மாளிகையாகவும் ஆக்கிக் கொள்ள முடியுமே. மா கேட்டார், இடையிடற்ற இன்பம் எங்கே உள்ளது? ஆம், நீ சொல்வது உண்மைதான் என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். குருதேவர் பவதாரணியின் சன்னதிக்கு வந்து சேர்ந்தார். தேவியின் திருமுன்னர் தரையில் வீழ்ந்து வணங்கினார். மாவும் அவ்விதமே வணங்கினார். சந்நிதிக்கு எதிரே உள்ள தாழ்ந்த படிக்கட்டில் அவளை பார்த்தபடி அமர்ந்தார். அவர் சிவப்பு கரை வேட்டி மட்டும் அணிந்திருந்தார். வேட்டியின் ஒரு பகுதி தோளிலும் முதுகிலுமாக தொங்கிக் கொண்டிருந்தது. அருகில் மா உட்கார்ந்தார்.